பயணிகளின் கனிவான கவனத்திற்கு சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம்.
அனௌன்ஸ்மெண்ட் கேட்டாச்சா? ஆமாம், நம்ம இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ்லாம் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். சென்னையிலேருந்து மதியம் மூணு நாற்பது கிளம்புற இந்த பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் நம்ம தாம்பரத்துலேருந்து அரியலூர் வரையும் ட்ராவல் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டிலேயே ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய one of the legendary train தான் இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ். பல்லவன் எக்ஸ்பிரஸ் தமிழ்நாட்டில் ரன் ஆக ஆரம்பித்து இப்போயோட ஆகஸ்ட் வந்தால் நாற்பது வருஷம் ஆக போகுது. இந்த நாற்பது வருஷமாகவும் இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோன்னா ஓடிட்டு இருக்க ரூட் வந்து சென்னை எக்மோர்லேருந்து ஃபஸ்ட்டு திருச்சி வரையும் ஆப்ரேட் பண்ணாங்க. தென் வந்து இந்த ட்ரெயின் இப்போ காரைக்குடி வரையும் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயின் வந்து நம்ம வைகை எக்ஸ்பிரஸோட ரேக் ஷேரிங் பண்ணுறதுனால மார்னிங் மதுரையிலேருந்து கிளம்பி ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டிக்கெலாம் சென்னை எக்மோர் ரீச் ஆகிடும். திருப்பி எக்மோர்லேருந்து த்ரீ ஃபார்ட்டி கிளம்பி திருச்சி வழியாக புதுக்கோட்டை காரைக்குடிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயினை வந்து பார்த்தோன்னா நம்ம சதர்ன் ரயில்ஸோட one of the princess train அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லி சொல்லி பெருமைப்படுத்துகிறாங்க. இந்த ட்ரெயினில் ரெண்டு டைப் ஆஃப் கோச் இருக்குது. ஒன்று செகண்ட் சேர் கார், அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஏசி சேர் கார், அவ்வளோதான். ஸோ நான் இது வீட்டுக்கு போகும்போது ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போக போகிறேன். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதற்காக நான் வந்து செகண்ட் சீட்டிங்கில் வந்து தட்கலில் புக் பண்ணியிருந்தேன். இதுக்காக வந்து பார்த்தோன்னா எனக்கு சீட் கிடச்சிது. நான் வந்து ஒரு தேர்ஸ்டே கிளம்புனேன். தாம்பரத்துலேருந்து கிராண்ட் ட்ரெண்ட் எக்ஸ்பிரஸ், அதாவது நியூ டெல்லி போகக்கூடிய ட்ரெயினை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருந்தாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு நம்ம Pallavan express Tambaram station reach ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் லீவ் அப்படிங்கிறனால பயங்கரமாகவே கூட்டமாக இருந்தது. ஸோ ரிசர்வேஷன்லாம் பண்ணி வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரெயினை ட்ராவல் பண்ணியிருக்கவே முடியாது. அதனால தான் நான் அட்வான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினை புக் பண்ணிட்டேன். ஸோ டி ஃபைவ் கோச்சுக்கு நேராக, அதாவது கோச் பொசிஷன் வந்து தேர்ட்டின் அங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த ட்ரெயின் வந்து சென்னை எக்மோர்லேருந்து காரைக்குடி வரையும் போகக்கூடிய ஒரு ட்ரெயின் தான். ஸோ டி ஃபைவ்ல ஏறி நானும் என்னுடைய சீட்டில் வந்து போய் உட்கார ட்ரை பண்ணிட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து எக்மோர்லேருந்தே வந்திருந்தான். நான் தான் வந்து பார்த்தோன்னா தாம்பரத்தில் போர்டாயிருந்தேன். ஸோ ட்ரெயின் ஆல்மோஸ்ட் ஃபுல்லு. நாங்களும் வந்து பார்த்தோன்னா ட்ராவல் ஜேர்னி பண்ண ஆரம்பித்தோம். ஸோ குட்டியாக ஒரு தூக்கம் போட்டோம். பார்த்தா வந்து கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் விழுப்புரம் வந்துருச்சு. விழுப்புரம் தாண்டி வந்து பார்த்தோன்னா அப்படியே விண்டோ சைடு வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே படம் வந்து லவ்வர் படம் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறோம். பெஸ்ட்டாக இருந்துச்சு மூவி, நீங்களும் பாருங்கள். இந்த ட்ரெயின் ஜேர்னி வந்து பார்த்தோன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ லெக் ஸ்பேஸிங்காக இருக்கட்டும், நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கீழே வந்து பார்த்தோன்னா லெக் கம்ஃபர்ட் கொடுத்துருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த ட்ரெயினில் ஸ்நாக்ஸ் எல்லாமே நீங்கள் வெளியே வாங்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே ட்ரெயின்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன், பெஸ்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு அரியலூர் கிட்டே வந்தாச்சு. அரியலூர் கிட்டே வரும்போது டைம் கரெக்டாக எல்லா ஸ்டேஷனுக்குமே ஆன் டைம் வந்துட்டு இருந்தது. பட் அரியலூர் மட்டும் ஒரு செவன் மினிட்ஸ் டிலேவாக தான் அரியலூர் ஸ்டேஷன் ரீச் ஆச்சு.
அட்லாஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த பக்கத்து கோச்லேயும் அந்தாண்ட கோச்செலாம் பார்த்தேன், நிறைய பேர் வந்து ரிசர்வேஷன் கம்பார்ட்லேயே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ ரிசர்வேஷன் பண்ணி வரவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அரியலூர் ஸ்டேஷன் வந்து நாங்களும் இறங்கிட்டோம். ஸோ இறங்கி வந்து ட்ரெயினை வந்து முன்னாடி நடந்து போயிட்டுருக்கிறப்ப தான் தெரிஞ்சுது இந்த ட்ரெயின் இன்றைக்கி மட்டும் இல்லை, டெய்லி இப்படி தான் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் டைம் சான்ஸ் கிடச்சா நம்ம ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கனாலும் டூ இயர்ஸில் கம்பார்ட்மெண்ட், அதாவது செகண்ட் சீட்டிங்கில் ட்ராவல் பண்ணுறீங்கனாலும் சேம் ஃபேர் தான். ஸோ நீங்கள் பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக புக் பண்ணி வர்றது நல்லதாக இருக்கும். ரிசர்வேஷன் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு டென் ருபீஸ் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஸோ நானும் அரியலூர் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டேன். அரியலூர் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டு திருப்பி வந்து இங்கேருந்து பெரம்பலூர் போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் இருந்தது. ஸோ அந்த பஸ்லேயே ஏறி செந்துறை பைபாஸ் கிட்டே இருந்து இறங்கி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் வரத்துக்கு ஒரு பஸ்ஸில் ஏறி நானும் பெரம்பலூர் ரீச் ஆகிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட் நான் சென்னையிலேருந்து பஸ்ஸில் வந்திருந்தேன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கும். ஆனால் ட்ரெயின் வந்து அரியலூர்லேருந்து மாறி வந்ததுனாலே எனக்கு ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நான் ரீச் ஆகிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சஜஷன் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.